வணக்கம் அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். கமலஹாசனுக்கு மாநிலங்களவை MP பதவி உறுதி, வைகோவிற்கு தெரியவில்லை. தமிழகத்தில் உள்ள 6 மாநிலங்களவை MP பதவி வரும் ஏப்ரல் மாதத்தோடு நிறைவு பெற உள்ளது. அதன் பின்பு தேர்தல் நடைபெற்று ஜூன் மாதத்தில் புதிய எம்பிக்கள் பதவியேற்றுக் கொள்வார்கள். குறிப்பாக திமுகவை சேர்ந்த வில்சன், எம் அப்துல்லா, தொமுச தலைவர் சண்முகம் மற்றும் வைகோ போன்றோர்களின் பதவிக்காலம் நிறைவு பெற உள்ளது. இதேபோன்று அதிமுகவின் சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்ட செந்தில்நாதன் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவரான அன்புமணி ராமதாஸ் போன்றவர்களினுடைய பதவியும் மிக விரைவில் முடிவடைய உள்ளது. தமிழகத்தில் அடுத்த 6 புதிய மாநிலங்களவை MP யார் என்பதுதான் தற்பொழுது ஹாட் டாபிக்காக இருந்து வருகிறது. 2024 பாராளுமன்ற தேர்தல் கூட்டணி உருவாக்கப்பட்ட போதே கமலஹாசனோடு பேசிய திமுக தலைவர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் கமலஹாசனுக்கு ஒரு மாநிலங்களவை பதவியை விட்டுக் கொடுத்து அவரை MP ஆக்கி டெல்லிக்கு அனுப்ப வாக்குறுதி அளித்ததாக கூறப்படுகிறது. எனவே கமல்ஹாசன் மீண்டும் திமுகவின் சார்பில் MP ஆகி டெல்லி செல்ல உள்ளார் என்பது உறுதியாகிவிட்டது. அதே சமயத்தில் வைகோவிற்கு மீண்டும் அந்த பதவி வழங்குமா என்பது கேள்விக்குறியாக உள்ளது. ஏற்கனவே 18வது மக்களவைத் தேர்தலின் பொழுது மாநிலங்களவை MP பதவியை குறித்து மதிமுகவோடு நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. நாடாளுமன்ற MP seat 1 திருச்சியில் ஒதுக்கப்பட்டது. அந்த தொகுதியில் வைகோவின் மகனான திரு துரை வைகோ அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். மீண்டும் மதிமுகவிற்கு MP பதவி வழங்கப்பட மாட்டாது என கூறினாலும் கூட கூட்டணி தர்மத்தை மதித்து மீண்டும் மதிமுகவிற்கு ஒரு MP பதவியை வழங்கலாம் என்று கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் மதிமுகவை சேர்ந்தவர்கள் திமுக எங்களுக்கு ஒரு MP பதவியை விட்டுத்தர ஏற்கனவே வாக்குறுதி அளித்துள்ளது என்றும் கூறி வருகிறார்கள். இதை பற்றி திமுக தான் அறிவிக்க வேண்டும். அதே போன்று வில்சன் மீண்டும் திமுகவின் சார்பில் MP ஆக்கப்படுவார் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நான்காவது ஒரு MP யார் என்பதுதான் தற்பொழுது கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. அதிமுகவை பொறுத்தவரையிலும் ஒரு MP அதிமுகவின் சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்டு விடலாம், அது ஜெயக்குமாருக்கு என எடப்பாடி பழனிசாமி கூறி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் ஒரு எம்பியை பெற பாரதிய ஜனதா கட்சி மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஆதரவு தேவை. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மீண்டும் அந்த பதவி வழங்கப்படாது. ஏனெனில் பாட்டாளி மக்கள் கட்சி 18வது மக்களவைத் தேர்தலில் அதிமுகவோடு கூட்டணி அமைக்கின்றோம் என தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு இறுதி நேரத்தில் மாறிவிட்டார்கள். எனவே அன்புமணி ராமதாசுக்கு மீண்டும் அதிமுகவின் சார்பில் MP பதவி வழங்கப்பட மாட்டாது. அதே சமயத்தில் அந்த பதவியை பெற தேமுதிக தொடர்ந்து காய் நகர்த்தி வருவதாக கூறப்படுகிறது. தேமுதிகவின் சார்பில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியோடு சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாகவும், எடப்பாடி பழனிசாமி உறுதியான முடிவை அறிவிக்கவில்லை என்றாலும் எங்களுக்கு ஒரு எம்பிக்கு போதுமான சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் உள்ளார்கள், மற்றும் ஒரு எம்பிக்கு போதுமான சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்லை. நீங்கள் MP பதவியை பெறுவதாக இருந்தால் பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி போன்றவற்றோடு பேச்சுவார்த்தை நடத்துங்கள். அது மட்டும் இல்லாமல் எங்கள் கட்சியைச் சேர்ந்த ops, Vaithilingam, மனோஜ் பாண்டியன் போன்றவர்களும் தனித்து செயல்பட்டு வருகிறார்கள். அவர்களது ஆதரவும் தேவை. இவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு வாருங்கள் என கூறிவிட்டதாக சொல்லப்படுகிறது. தேமுதிகவின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் ops பேச்சுவார்த்தை நடத்திவிட்டதாகவும் கூறப்படுகிறது. எனவே தேமுதிக அந்த ஒரு மாநிலங்களவை MP பதவியை கைப்பற்ற காய் நகர்த்தி வருவதாக கூறப்படுகிறது. அதிமுகவில் உட்கட்சி பிரச்சனை மேலோங்கி உள்ளதால் இது பற்றி மிக விரைவில் எந்த விதமான முடிவையும் அறிவிக்க மாட்டார்கள் என்றே கூறப்பட்டு வருகிறது. எனவே அதிமுக தரப்பில் யார் MP என்பது தற்பொழுது கேள்விக்குறியாகத்தான் இருந்து வருகிறது. நன்றி.